ஆக எப்பொழுதுமே நாம ஒண்ணு செய்வோம், ஆனா பாராட்டு வாங்கிக் கொள்வது வேறொருவர்களாக இருக்கும். அதே மாதிரிதான் இந்த மாநிலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நான் இங்கே அமர் பிரசாத் ரெட்டியின் அந்த அவர்களின் திறமையை நான் இங்கே சொல்லி ஆக வேண்டும். இன்னொன்று, அவர் எழுதியிருக்கின்ற புத்தகம். இந்த புத்தகத்தில் எனக்கு தலைப்பு ரொம்ப பிடித்திருக்கிறது. ஏன்னா கனெக்ட் ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் தனித்தனியா இருக்கிறத விட கனெக்ட் ரொம்ப முக்கியம். 140 கோடி மக்களிடம் இணைப்பாளராக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் தலைப்பு பார்த்தீங்கன்னா 10 தலைப்புகளில் அவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அந்த தம்பியும் எழுதியிருக்கிறார். ஆக இதுல வந்து எனக்கு சில தலைப்புகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா, healthy India, health for all, healthy India, hope for all. எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுக்கிறார்கள். And hope in a syringe, அதாவது ஒரு சிரிஞ்சில, ஒரு தடுப்பூசியில இந்த நாட்டின் முழுமையான நம்பிக்கையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தார்கள் என்பது மிக முக்கியம். இல்ல சொல்றதுக்கு முன்னால், இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னால் தம்பி Annamalai எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்வீட் கொடுத்தார். அது என்ன ஸ்வீட்னா அல்வா. அல்வா அல்வா கொடுத்தார். ஆனா அது நேர்மறையான அல்வா தான். rahulghandhi சொல்ற மாதிரி அல்வா கிடையாது. எல்லாம் உழைப்பாளியர்கள் கிண்டிய அல்வா தான். ஆக பட்ஜெட்டுக்கு முன்னாலே அப்படிதான் அல்வா கிண்டப்படுகிறது. நாம இப்ப கிண்டப்படல, இதே அல்வாவை காங்கிரஸ்காரங்களும் கிண்டாங்க. ஆனா ஏதோ BJP யில கிண்ண மாதிரியும் அதுல 20 பேர்ல தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இல்ல அப்படின்னு இன்னொரு அல்வாவை அவர் கிண்டி இருக்கார். ஆனா நாங்க அல்வா சாப்பிட்டுட்டு இது இனிப்புக்கான ஒரு குறியீடு என்பதை நாங்கள் எடுத்துக்கொண்டு, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து ஒரு அல்வா என்பது ஒரு இனிப்பின் குறியீடு என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் rahulghandhi போன்றவர்கள் எதுலதான் பாலிடிக்ஸ் பண்ணணும் இல்லாம அல்வாலையும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எந்த அளவிற்கு அவர்கள் தரம் தாழ்ந்து இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்களை எதிர்கொள்ளும் உயர்ந்த மனிதராக மோடி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் அமர் பிரசாத் ரெட்டி எடுத்து சொல்லி இருக்கிறார். அதுல rahulghandhi சொல்ற அமர் பிரசாத் ரெட்டி கூட இதுல எழுதியிருக்கிறார். இல்ல 10 தலைப்புகளை எழுதியிருக்க. முதல் ஸ்வச் பாரத்ல ஆரம்பிச்சு கடைசியில வந்து நார்த் ஈஸ்ட் டெவலப்மெண்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கார். இதுல நான் ஒரு மருத்துவரை எடுத்துக்கொள்வது health for all and hope for all அந்த சப்ஜெக்டை எடுத்துக்கலாம் அப்படின்றதான். ஏன்னா இன்னும் மாநில தலைவர் சிறப்பாக பேச இருக்கிறார்கள். அதனால் நான் எல்லா சப்ஜெக்டையும் நான் எடுக்க வேண்டாம்னு இருக்கிறேன். ஆனா அந்த அல்வாயை பொறுத்த மட்டும் அது இனிப்பு என்பதையும் தாண்டி நீங்கள் இவர்களெல்லாம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் 73% மேல இருக்கிறாங்க. அதனால அவர்களை வச்சு ஏன் கிண்டல அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கேன். ஒரு சின்ன ஆலோசனை சொல்றேன். சகோதரர் rahulghandhi அவர்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு, நீங்க துணை முதலமைச்சர் போடுறதா இருக்கீங்க போல இருக்கு, அதனால இந்த பிரிவில யாரையாவது போடுங்க அப்படின்னு நீங்க ஆலோசனை சொன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆக நீங்க செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அதுல எவ்வளவு பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்காங்க எல்லாருக்குமே தெரியும். ஆக வேண்டும் என்றே ஒரு அல்வாவை வந்து வேற மாதிரி அரசியல் கிண்டலாக கிண்டி கொண்டிருக்கிறார். இன்னொன்னு சொல்றாரு அதுல, ஏன் அமர் பிரசாத் ரெட்டி அப்படி சொன்னேன்னா, இவர் கரோனா காலத்துல மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எப்படி இந்த சுகாதாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நான் அனுபவித்து அனுபவித்து அவரை நன்றி உணர்வோடு பாராட்டுவது உண்டு. நான் துணைநிலை ஆளுநரா இருக்கேன். இரவு 11 மணிக்கு பிஎம்ஓ ஆபீஸ்ல இருந்து போன் வரும். போன் வந்து என்ன கேட்பாங்கன்னா, டெத் ரேட் எவ்வளோ, வேக்சின் எவ்வளவு போட்டிருக்கீங்க. நாம ஒண்ணு சொன்னா அவர் கையில ரிப்போர்ட் வச்சிருப்பார். பாண்டிச்சேரியில இப்படி இருக்கனால நான் கடகடன்னு சொல்லிடுவேன், ஏன்னா நம்ம மாத்தி சொல்லவே முடியாது, அந்த அளவிற்கு அதை அவர் சொல்வார். உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன், நம்ம இன்னைக்கு பாரத பிரதமர் rahulghandhi சொல்றார், நீங்க எல்லாம் இது லைட்டு காமிக்க சொன்னீங்க, காமிச்சோம், பாத்திரத்தை அடிக்க சொன்னீங்க, அடிச்சோம். அது அடிக்க சொன்னது பிரதமருக்காக அல்ல, கரோனாவை அடிப்பதற்காக, மக்களை பாதுகாப்பதற்காக அடிக்க சொன்னது. உங்களுக்கு அது கிண்டலா இருக்கு. ஆனா உலக சுகாதார மையம் என்ன சொல்கிறது என்றால், இத மாதிரி மணி அடிச்சு மக்களை வீட்டிற்குள் அமர வைத்ததனால் பாரத தேசத்தில் 45 லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டது என்று உலக சுகாதார மையம் சொல்றது. உங்களுக்கான அந்த மணி அடிச்சது அவ்வளவு கேவலமா கிண்டலா இருக்கு. ஆனா நீங்க இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? நீங்க மக்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீங்க, உங்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீர்கள். இன்று இந்த பாரத தேசத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக உலா வருகிறோம் என்றால் அதற்கு பாரத பிரதமர் கொடுத்த தடுப்பூசி தான் காரணம் என்பதை தெளிவாக எல்லாரும் தான். அன்னைக்கு இதே rahulghandhi கூட ஆரோக்கியமா இருக்காருன்னா அதுக்கு நாம கொடுத்த தடுப்பூசி தான். ஒரு பேண்டமிக் ஆரம்பிச்சு 11 மாசத்துக்குள்ள ஒரு தடுப்பூசி உலகத்திலேயே எந்த நாட்டிலும் தயாரிக்கப்படவில்லை, பாரத தேசத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை நாம் பாரத பிரதமருக்கு நன்றி உணர்ச்சியோடு சொல்றாரு. அவர் சொல்றாரு, அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு, அந்த தம்பியை சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, 220 கோடி டோசஸ் கொடுக்கப்பட்டது. அதுல ஃபர்ஸ்ட் டோஸ் 99%, இரண்டாவது டோஸ் 97%. அந்த இம்யூனிட்டி தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மறுபடியும் கொரோனா வந்தா கூட பாரத தேசத்தின் பக்கத்தில் கூட கொரோனா வராததற்கு காரணம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த தடுப்பூசி. ருபல்லா தடுப்பூசி இந்த இந்திய பாரத தேசத்திற்கு வருவதற்கு 30 ஆண்டுகள் ஆனது. சின்னம்மையின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வருவதற்கு 40 ஆண்டுகள் ஆனது. டிபியின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வந்ததற்கு 27 ஆண்டுகள் ஆனது. உலகம் முழுதான் தனக்கு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளுக்கு கொடுப்பார்கள். அதாவது ஹோப் இன் சிரிஞ்சுன்னு மிக அழகாக சொல்லி இருக்கிறார். ஒரு ஊசியில் எனது நம்பிக்கை இருக்கிறது.
ஆக அந்த வார்த்தை உண்மையிலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை முழுவதுமாக முன்னிறுத்துகிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கனெக்ட் என்பது ரொம்ப முக்கியம். அந்த கனெக்ட் ஏன்னா தொப்புள் கொடி உறவு என்று தான் நம்ம சொல்லுவோம். இங்க நான் ஒண்ணு நினைச்சு அதையே மாநில தலைவரும் சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து அவர் சொன்னார், புத்தகம் எழுதி இருக்கிற கஷ்டத்தை விட இந்த வெளியிடுறதுலதான் கஷ்டம் அப்படின்னார். நான் கைனகாலஜிஸ்ட் என்ற முறையில நான் ஒண்ணு நினைச்சேன், என் காதுல தம்பி சொன்னது காதுல விழுந்தது. டெலிவரி தான் அங்க கஷ்டம், குழந்தை வயிற்றுல இருக்கிறத விட பிரசவம் சிசேரியன் இல்லாம நார்மல் டெலிவரியில வெளியே வர்றதுதான் கஷ்டம். ஆக இன்னைக்கு ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள் என்ற வகையில அது எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா புத்தகம் நிறைய எழுதணும், அமர் பிரசாத் போன்ற இளைஞர்கள் எல்லாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும். ஏன்னா நமக்கு திராவிட இயக்கங்களை பார்த்தீர்கள் அவங்க கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாலே அவங்க புத்தகத்தெல்லாம் பரப்பி வச்சிருப்பாங்க. பாதி பேசி மக்களை ஏமாத்தினாங்க, அப்புறம் எழுதி ஏமாத்தினாங்க. ஒட்டுமொத்தமா பேசியும் எழுதியும் தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருந்தார்கள். ஆக அந்த ஏமாற்றத்தை மாற்றமாக நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாமும் நிறைய எழுத வேண்டும். அவங்கள மாதிரி பொய் எழுத வேண்டாம். உண்மையில் நாம் சொல்வதை செய்வதை எழுதினாலே நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். ஏமாற்றம் தெரியும் சொல்ல, நான் மாற்றம் தெரிந்தால் போதும் நான் சொல்றேன். அது அண்ணனோட கொள்கையா இருக்கலாம். அதனால நாங்க கொஞ்சம் மெதுவாவே தான் பண்ணுவோம். ஆனா கூட மாற்றத்தை ஒரு ஆரோக்கியமாக கொண்டு வருவோம் என்று சொல்லி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.